போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிக்கும் காதலிக்க நேரம் இல்லை பொங்கல் முதல் திரையரங்குகளில்.
ஒரு விஷயம் நடந்து, ரெண்டு விஷயம் நடந்து, மூணு விஷயம் நடந்து, நாலாவது விஷயமும் அதே மாதிரி நடக்கும்போது நான் அதுக்கப்புறம் தான் சார் எனக்கு சந்தேகமே வந்துச்சு அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் ஒரு ஆண் இங்கே சந்தேகப்படுறதுக்கே அது வந்து அதை என்ன சொல்கிறதுனே தெரியாத லெவலுக்கான சந்தேகம். இந்த சந்தேகத்தினுடைய குறியீடு இருக்குல்ல, அதுக்கு எல்லையே இல்லை.
அன்லிமிட்டெடு.
ஆமாம், அவங்க ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வராங்க, ஒரு சேலையை கட்டு வராங்க, அவங்களுக்கே இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த பேண்ட்டுக்கு இந்த ஷர்ட்டு அதை போடலாமே அப்படின்னு போய் போடுவோம்ல, அந்த மாதிரி அவங்க ஏதோ போய் சரி இது வேணாம் அதை இன்னொரு சரியை கட்டுவோன்னு கட்டிட்டு வராங்க. கீழே இருக்கிறவன் பார்த்து அவன் என்னமோ சைகை காமிச்சதுக்கப்புறம் தான் ஒரு யாரோ ஒருத்தங்க ஆணும் பெண்ணும் அப்படி டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு மாடர்ன் ஆர்ட் ஒன்று கொடுக்குறாங்க, ப்ரெசன்டேஷன் பண்ணுறாங்க. நல்லா இருக்கே அப்படின்றார் இவர். இவங்களும் பார்த்துட்டு நல்லா இருக்குங்க, இது கூட நம்ம பெட்ரூமில் வச்சா நல்லாயிருக்குன்ற சும்மா கேஷுவலாக சொல்கிறது. உனக்கும் அவனுக்கும் என்னமோ தொடர்பு இருக்கு, நீ முதல்லயே பிளான் பண்ணி இந்த பெயிண்டிங்கை வாங்கி பெட்ரூமில் வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். இப்போ நான் சொன்ன சாம்பிள்லாம் ரொம்ப கம்மி, வேறு இதெல்லாம் நீங்கள் காதில் கேட்கவே முடியாத சாம்பிள்ஸ்லாம் சொன்னார். அந்த ஆண்கிட்ட பேசுனது நானே அவங்க அந்த மனைவி கிட்ட சொன்னது, நீங்கள் டிவோர்ஸ்க்கு ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
நீங்களேவா?
ஆமாம், எனக்கு என்னமோ அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரியுது. எனக்கு என்னமோ நான் தான் கொஞ்சம் சந்தேகப்பட்ட மாதிரி தெரியுது.
கொஞ்சம்
நான் இதே கொஞ்சத்தை நானும் அப்போ கேட்டேன். சரி தெரில, யோசிங்க, எனக்கு என்னமோ டிவோர்ஸ் பண்ணலான்னு தோணுது. இந்த லைனை 5வது தடவை சொல்கிறேன்.
இல்லை, அவர் யோசிச்சிருப்பார், என் வாழ்க்கையை முடிக்கிறதுல என்னை விட நீங்கள் ஸ்பீடாக இருக்கீங்களே அப்படின்னு. Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். மனங்கள் வர்சஸ் மனிதர்கள் சீக்வல் டு கதைகளில் ஜெய்சன் சார் அவங்க எடுத்த பல கவுன்சிலிங் பற்றி ஒவ்வொரு எபிசோட்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தீதும் நன்றும் பிறர் தர வாழ, ரெண்டு விஷயமும் யாராச்சும் இது பண்ணலைன்னா இதாவது அது மாதிரி தான் மனிதனோட வாழ்க்கையும் சரி, நீங்கள் சொல்கிற கதைகளும் சரி. அது மாதிரி ஒரு எபிசோடில் பேசியிருந்தோம், ஆண் பாவம் அப்படின்னு பேசியிருந்தோம். ஏன் நம்ம பெண் பாவம்னு அடுத்து பேசக்கூடாதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் வருவாங்க. அதனால் நம்ம பெண் பாவத்தை பற்றியும் பேசிடுவோம்.
இது பெண் பாவமானு எனக்கு தெரில. ஆனால் இந்த இந்த நம்ம பேச போகிற ஆணை பற்றி இந்த இந்த இதை முடிக்கும்போது, ஆரம்பிக்கும்போது அவரை பற்றி எரிச்சல் வந்தாலும் முடிக்கும்போது பாவமாக தான், அவரை பற்றி பாவமாக முடியும். பெண் பாவம் தான் இது. அதாவது வாழ்க்கையில் சந்தேகப்படுவாங்க. ஒரு விஷயம் நடந்து, ரெண்டு விஷயம் நடந்து, மூணு விஷயம் நடந்து, நாலாவது விஷயமும் அதே மாதிரி நடக்கும்போது நான் அதுக்கப்புறம் தான் சார் எனக்கு சந்தேகமே வந்துச்சு அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் ஒரு ஆண் இங்கே சந்தேகப்படுறது இருக்கே, அது வந்து அதை என்ன சொல்கிறதுன்னே தெரியாத லெவலுக்கான சந்தேகம் வந்தது. வந்து மனைவி. அதுக்கப்புறம் நான் பேசினது வந்து மகன்கிட்டையும் மகள்கிட்டையும். கடைசியாக வந்தது அந்த ஆண். அந்த ஆண்கிட்ட பேசுனது நானே அவங்க அந்த மனைவி கிட்ட சொன்னது, நீங்கள் டிவோர்ஸ்க்கு ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
நீங்களேவா?
ஆமாம். ஏன்னா அந்த கதையை நீங்கள் கேட்கணும். இப்போ
கண்டிப்பாக கேட்கணும். நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னா.
ஒரு மல்டி ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்டு, தண்ணி கேன் கொண்டு வந்து ஒருத்தன் போடுறான். இந்த மேலே ஏறுறதும் கீழே இறங்குறதும் அந்த கேமராவில் வர்ற மாதிரி இருக்குது சிசிடிவி. ஏதோ அதாவது எங்கேயோ வச்சுருக்கிறதுல அவன் ஏறுறான் இறங்குறான்றான். அவன் வந்து இங்கே மேலே இருக்கிறவங்களுக்கெலாம் வச்சுட்டு கீழே போயிட்டு கீழே இருக்கிற காலி கேன்லாம் எடுத்துகிட்டு மேலே வந்தால் மேலே இருக்கிற காலி கேன்லாம் எடுத்துகிட்டு கீழே இறங்குனான்னா போயிடுவான். இந்த கணவர் வந்து மேலே ஏறும்போது இந்த டைம், அவன் கீழே இறங்கும்போது இந்த டைம், அது மட்டும் தான் பார்க்குறாரு.
நடுவில் எத்தனை வீடு இருக்குன்னா பார்க்கல.
அதெல்லாம் இருக்குது. அவன் கீழே இறங்கும்போது இது 45 நிமிஷம் என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இந்த சந்தேகத்தினுடைய குறியீடு இருக்குல்ல, அதுக்கு எல்லையே இல்லை.
அன்லிமிட்டெடு.
ஆமாம், அவங்க ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வராங்க, ஒரு சேலையை கட்டு வராங்க, அவங்களுக்கே இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது, வேறு கலர் மாற்றுவோம் அப்படின்னு வெளில வராங்க. இப்போ நம்ம சில ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டோம்னா நமக்கு பிடிக்காம போகும். அது இந்த பேண்ட்டுக்கு இந்த ஷர்ட்டு அதை போடலாமே அப்படின்னு போய் போடுவோம்ல, அந்த மாதிரி அவங்க ஏதோ போய் சரி இது வேணாம் அதை இன்னொரு சரியை கட்டுவோன்னு கட்டிட்டு வராங்க. கீழே இருக்கிறவன் பார்த்து அவன் என்னமோ சைகை காமிச்சதுக்கப்புறம் தான், அதாவது எதுவுமே நடக்கலை சார், ஆனால் நடந்ததாக நம்புகிறார் ஒருத்தர். இல்யூஷனில் வாழறார். இது இந்த அம்மா வந்து கரெக்டாக, இந்த பெண் வந்து கரெக்டாக அப்படின்றத வந்து மனைவி வந்து கரெக்டாக அப்படின்னு எப்படி புரிஞ்சிக்க முடியுதுன்னா, ஒன்று அவங்க சொல்கிறாங்க, சார் என் கணவரை தவிர நான் வேறு எந்த இதுவும் பார்த்து நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, என்னுடைய காலையில் இருந்து நைட் வர அந்த வீட்டை தவிர நான் எங்கேயும் போகிறதில்ல, நான் வெளியில் போனாலே அது கணவரோடு தான் போவேன். ஏன் இப்படி சொல்கிறாருன்னு புரியல. கொஞ்சம் காலமாக சொல்லிக்கிட்டே இருக்கார். நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன். ஒரு யாரோ ஒருத்தங்க ஆணும் பெண்ணும் அப்படி டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு மாடர்ன் ஆர்ட் ஒன்று கொடுக்குறாங்க, ப்ரெசன்டேஷன் பண்ணுறாங்க.
நல்லா இருக்கே அப்படின்றார் இவர். இவங்களும் பார்த்துட்டு நல்லா இருக்குங்க, இது கூட நம்ம பெட்ரூமில் வச்சா நல்லாயிருக்குன்றாங்க. சும்மா கேஷுவலாக சொல்கிறது. உனக்கும் அவனுக்கும் என்னமோ தொடர்பு இருக்கு, நீ முதல்லயே பிளான் பண்ணி இந்த பெயிண்டிங்கை வாங்கி பெட்ரூமில் வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்ட. இப்படி பேசுகிற ஒருத்தர்கிட்ட என்ன பண்ணுவீங்க?
நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் டைவர்ஸ் கொடுத்துருங்க நீங்களே சொல்லிட்டீங்க. நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது?
பொண்ணு வந்து பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன்.
ம்.
பொண்ணு வந்து நான் அம்மாட்ட பல தடவை சொல்லிட்டேன், அவர் சரியாக மாட்டார். அது பொண்ணு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கு, அப்பா இதுதான் நடக்குது அப்படின்னு. அதாவது இவர் சந்தேகப்படுறது வந்து பொண்ணுக்கும் பையனுக்கும், பையன்ட்டையும் பேசினேன், பையனும் சொல்லிட்டார், அம்மா நீ அவர் கொடுக்க மாட்டார்மா, அவர் இப்படியே அவரோட நோக்கமே உன்னை சந்தேகப்படுறத உங்ககிட்ட சொல்லிகிட்டே மற்றவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே உன் கேரக்டரை வந்து உன்னை வந்து வலுவிழக்க செய்கிறது தான் அவர் வேலையே.
இந்த மனநிலைக்கு பேர் என்ன சார்?
சாடிசம்.
சாடிசம் தான்.
ஆமாம் ஆமாம். அதாவது கண்ணுக்கு எதிரில் பார்த்து அவர் அந்த பொண்ணு சொன்னப்போ தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இவங்க வந்து ஏங்க அப்படிலாம் இல்லைங்க என்ன அப்படின்னு சிரிப்பாராம். இப்போ இந்த பொண்ணு வந்து நீங்கள் போயிடுமா, எனக்கு உன்னை தெரியுமா, நீ வந்து ஒரு திரும்பி கூட பார்க்க மாட்டே, எனக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும், நீ தயவு செஞ்சு அப்ளை பண்ணு. இப்படி ஒரு குடும்பம் எங்கேயாவது பார்த்துருக்க முடியுமா? பொண்ணும் பையனும் அப்ளை பண்ணுன்றாங்க.
நாங்கள் உன் கூட வரோம், நீ அப்ளை பண்ணு.
அவங்க என்ன சொல்கிறாங்க, மனைவி, சார் நான் அப்ளை பண்ணிவிடுவேன் சார், பண்ணி இப்போ நம்ம இப்போ இந்த மாதிரின்னு சொன்னால் என்ன தான் தப்பாக நினைக்கும் கோர்ட்டு, அல்லது ஏதோ நல்லது இருந்தால் பாய் சொல்லிவிடுவாங்க, நான் போயிடுவேன். பாவம் சார் அவர் கடைசி வரை இப்படி தான் சார் இருப்பார், இப்படியே புலம்பிக்கிட்டே இருப்பார். இதான் அவங்க இப்போவும் அதான் பேசுகிறாங்க.
எவ்வளோ பெரிய மனசு.
இந்த மாதிரி ஒன்றும் இல்லை சார். அது அவர் அதாவது எனக்கு அவர் மேலே கோபம் வரணும்ல, கோவம் வந்துச்சு இனிஷியலாக. ஆனால் போக போக எனக்கு அவரை வந்து நடக்காத ஒன்றுக்கு பேசுனா என்ன, இப்போ குடிக்காத ஒருத்தனை குடிக்கிறதா சொன்னால் என்ன பண்ணுவான் அவன்?
ஆரம்பத்தில் நிரூபிக்க பார்ப்பான், அதுக்கப்புறம் அட போப்பா
அப்புறம் அதுதான் அவங்க அப்படி தான் இருக்காங்க. இப்போ குடிக்கவே மாட்டான் சார். அவனை வந்து நேற்று நைட்டு நீ வந்து 9 மணிக்கு வெளில போன, 9:50க்கு வந்த, குடிச்சிருக்க இப்படின்னா இவன் எப்படி ப்ரூவ் பண்ணுவான்? அப்படி ஒரு ஆளையும் பார்த்தேன். ஸ்மெல் அடிக்கும்ல அப்படின்னா, அது ஸ்மெல் அடிக்காதெல்லாம் இருக்குது குடிக்கிறதுக்கு அப்படின்னு அவன் அப்படி பேச, யார் குடிக்காதவன் குடிக்காதவனை பார்த்து, அவனும் குடித்ததில்லை, குடிக்காதவன் குடிக்காதவனை பார்த்து ஸ்மெல் அடிக்காதது இருக்கு அதை குடிச்சிருப்ப நீ அப்படின்னு சொல்கிறான்னா இது
முருகா முடியலப்பா.
இப்போ இந்த பிரச்சனை வருது. இப்போ நான் கடைசியாக அவர்கிட்ட பேசணும்னு சொல்கிறேன்.
ம்.
அவர் வந்து நான் வர வேண்டிய அவசியமே இல்லை, நான் எதுக்கு வரணும்,
ரெகுலர் பேட்டர்ன். ம்.
தப்பு பண்ணுறது நீ வேணால் கவுன்சிலிங் போ, இப்போவும் சொல்கிறேன் திருத்திக்கோ நல்லது.
ஒய் மீ?
ஏன் அந்த மாதிரி ஒன்று கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக போராடுறாங்க அந்த ஆளை தூக்கிட்டு வர்றதுக்கு. வரவே மாட்டேங்கிறார். ஒரு 4 மாதம் இருக்கும். 4 மாதம் கழித்து எப்படியோ அந்த பொண்ணு வந்து, அப்பா நீ சொல்கிறது ஒரு வேளை உண்மைன்னே வச்சுக்கோமே, அப்படி இல்லை உண்மைன்னே வச்சுக்கோமே, அதை ஒரு கவுன்சிலர்கிட்ட சொல்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஊரெல்லாம் சொல்கிற, அது ஏன் கவுன்சிலர்கிட்ட போக மாட்டேங்கிற சொல்லி அப்புறம் கடைசியாக வந்தார். வந்தால் இப்போ நான் சொன்ன சாம்பிள்லாம் ரொம்ப கம்மி, வேறு இதெல்லாம் நீங்கள் காதில் கேட்கவே முடியாத சாம்பிள்ஸ்லாம் சொன்னார்.
ஈ எறும்பு கூட நுழைய முடியாது போலயே.
சார், அதாவது எனக்கு வந்து பிரச்சனை இருக்குது, அதை திருத்தலாம் அப்படின்றது ஒரு பகுதி.
ம்.
பிரச்சனை இருக்கிற மாதிரி காண்பிச்சு தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன், ஐயோ பிடிச்சிட்டாரு, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே எத்தனையோ கேஸ் ஸ்டடி சொல்லியிருக்கோம், பிடிச்சிட்டாரு. நீ என்னை வந்து பிரச்சனை இருக்குன்னு ப்ரூவ் பண்ணால் கூட நான் வந்து இதைத்தான் நம்புவேன், நான் இதைத்தான் சொல்லுவேன் அப்படின்னா பாய் சொல்கிறது தான் கரெக்ட்.
அந்த மனநிலைக்கு கவுன்சிலிங்லாம் கொடுக்க முடியாது.
அதுக்கெல்லாம் முடியாது. நீங்கள் இப்போ கவுன்சிலிங்கிறது வந்து சர்வரோக நிவாரணிலாம் கிடையாது. முடிஞ்ச அளவு செய்ய முடியும், அவ்வளோதான். எல்லா கவுன்சிலிங்க்கும் பதில் சொல்ல முடியும்னா சொல்கிற ஒரு கடவுள் ஆயிடுவார். அப்படின்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் இங்கேயும் சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இப்போது அவர் வந்து அவர் சொன்னதுலேயே ரொம்ப, அதாவது நிறைய அருவருக்கத்தக்கவை, அதில் ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நான் எங்களோட இன்டிமெசி டைமில், ஆமாம் இன்டிமெசி டைமில் அவ கண்ணை முடிக்குவா சார்.
இதையுமா? ஓ, அதை சொல்கிறாரு.
அதே மாதிரி சார் அவன் வரும்போது மட்டும் கண்ணை முடிக்குவா சார் அப்படின்னா இது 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 வந்து என்ன உலகம், இது என்ன இருந்தாலும் பைத்தியத்தை இப்படி அப்படி தானே நார்மலாக நினைப்பாங்க. ஆனால் அவரை பார்க்கும்போது பாவமாக தான் இருக்குது.
மனநிலையில் ரொம்ப அட்டி வாங்கியிருக்கு.
ஆமாம், அவர் வந்து அவர் சொல்கிறதுக்கும் ப்ராக்டிக்கல் லைஃபுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் அவர் சொல்கிறத கேட்டால். ஆனால் அவர் வந்து தான் சொல்கிறது சரின்ற மாதிரியே இருப்பார். இப்போது இந்த மாதிரி இருக்கிறத என்ன பண்ணுறது? எனக்கு தெரியும் சார், அப்படியே அதே மாதிரி 13 செகண்ட் கரெக்டாக மூடி அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கார்.
எப்படி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க?
வேறு வழி இல்லைல்ல. நீங்கள் அவரோட தரப்பையும் நம்ம கேட்கணும்ல, அவருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கணும்ல. இப்போ எல்லாம் முடித்ததுக்கப்புறம் நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், அப்புறம் ஏன் சார் இவங்க கூட வாழணும் அப்படின்னு. அது அவங்க தான் முடிவு பண்ணணும், நான் என்ன பண்ணுறது, நானாக தப்பு பண்ணேன். சரி, இப்போ அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணால் அவங்க தப்பு ஒத்துக்கிட்டதாக அர்த்தம், அப்படி தானே? ஆமாம், தப்பு பண்ணாங்க, டிவோர்ஸ் அப்ளை பண்ணாங்க, போயிட்டாங்க இல்லையா சார்? ஒருத்தங்க தப்பு பண்ணால் நம்ம தானே டிவோர்ஸ் அப்ளை பண்ணுவோம், நீ சரியில்லைன்னு. நம்ம ஏன் அவங்களுக்காக வெயிட் பண்ணுறோம்?
நீங்கள் பண்ண வேண்டியதானே?
நீங்கள் தானே பண்ணணும். அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்க தப்பு இல்லை நான் ஏன் பண்ணணுன்னுவாங்க. அப்படி தான் சார் சொல்கிறோம், ஆனால் தப்பு சார். தப்பு தானே, அப்போ நீங்கள் தானே பண்ணணும்.
நானா பண்ணணுன்றீங்க அப்படின்னு. இதெல்லாம் எனக்கு ரெண்டு விதமான பார்வை உண்டு. ஒன்று இன்னசென்ட்டாக கேட்குறது, இன்னொன்று இன்னசென்ட்டாக நடிச்சுக்கிட்டு கேட்குறது. இது ரெண்டாவது கேட்டகரி, நடிச்சுக்கிட்டு கேட்குறது.
இன்னசென்ட்டாக நடிக்கிறது.
ஏன்னா அப்படின்றீங்க அப்படின்னு என்னமோ கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பெற்று இத்தனை வருஷம் வாழ்ந்து உங்களுக்கு இது தெரியாதா? அப்போ வேறு என்னமோ நடந்துகிட்ருக்கு.
உங்கள் ஜென் மோடையே உடச்சிருக்கார் சார்.
இல்லை நீங்கள் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுங்க.
அப்படின்னு
போயிட்டார். ஒரு 2 வாரம் கழிச்சு வந்தார். திரும்ப பழையபடி ஆரம்பித்தார். நம்ம தான் அன்றைக்கி பேசுகிறோமே சார், டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடலாமே. இல்லை அதான் யோசிக்கிறேன், அது சரியாக இருக்குமான்னு தெரில. அது
சரியா இல்லைன்னு தானே சொல்லி.
அது வந்து அது வந்து ஒரு மாதிரியாக இருக்குது மனசுக்கு. அது அவங்க அவங்க பாவம் இல்லையா, அதான் யோசிக்கிறேன். அது இதுன்னாரு. சார் இருக்கு இந்த மாதிரி மனைவியோட யாராவது வாழ்வாங்களா? டிவோர்ஸ் பண்ணிட்டு போங்க சார். நீங்கள் சொல்கிறத பார்த்தா நான் கொஞ்சம் இதை நான் சொல்கிறதுக்கு மன்னிக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டே சொன்னேன்.
ம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா உங்கள் மனைவி கிட்டத்தட்ட ஒரு 16 பேரோட தொடர்பில் இருக்காங்க. நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிங்கன்னா அடுத்த செகண்ட் எவனா ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போயிடுவான், ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் அப்படியே நிம்மதியாக வாழலாம், நீங்கள் தான் கரெக்டாக வாழறீங்களே, பண்ணிவிடுங்க சார். போகிறார். இப்போ கவனிங்க, மூணாவது தடவை வந்து உட்கார்றாரு. சார் நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன், நான் சொல்கிறதுலையும் ஏதாவது தப்பு இருக்குமா சார்? இல்லையே, தப்பு இல்லையே, நீங்கள் டிவோர்ஸ் தான் பண்ணணும். அவங்க தான் அவங்க அது தப்பு இல்லைன்னு தானே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் தானே அது கரெக்டாக எவிடன்ஸோடு சொல்கிறீங்க. தண்ணி கேன் போடுறவனே 45 நிமிஷம்ன்றீங்க. ஆனால் இல்லை சார், அப்புறம் நான் போய் திரும்ப பார்த்தேன். சரி, அவன் மேலே போய் போட்டுட்டு கீழே போய் எல்லாம் காலி கேன்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் தான் மேலே வரான். அது நான் வந்து அந்த மேலே போகிறது திரும்ப மேலே வருது, அது அப்படியே கீழே இறங்குறது, அதை பார்த்துட்டேன் அப்படின்றாரு. இல்லை சார், இடையில ஏதாவது நடந்திருக்கலாம்ல, வேண்டாம், எதுக்கு நம்ம வந்து சந்தேகப்பட்டோம், மனைவி வேண்டாம், டிவோர்ஸ் பண்ணிடு. இது ஒரே குழப்பமாக இருக்குது சார், நான் குழந்தைங்க வேறு இருக்குது. போயிட்டார். அதாவது மனிதர்கள் வந்து நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, வேறு வேறு மாதிரியான உலகத்தில் இருந்தெல்லாம் வராங்க.
ஆனால் அவங்களும் இந்த உலகத்தில் தான் இருக்காங்க.
ஆமாம், புரிஞ்சுக்கணும் நாம். I think நாலாவதா அஞ்சாவதுன்னு நினைக்கிறேன் வந்தார்.
அஞ்சாவது நான் கவுண்ட் பண்ணிக்கிட்டே வரேன்.
ஆமாம், அஞ்சாவது வந்து உட்காந்தார்.
அஞ்சாவது
உட்காந்து, இல்லை சார், நான் உங்கள்கிட்ட தீர்க்கமாக பேசிட்டேன், எனக்கு என்னமோ அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரியுது, எனக்கு என்னமோ நான் தான் கொஞ்சம் சந்தேகப்பட்ட மாதிரி தெரியுது.
கொஞ்சம்
ஆமாம். அப்புறம் நான் இதே கொஞ்சத்தை நானும் அப்போ கேட்டேன்.
இதே ஆமாவை ஒரு வேகமாக சொன்னார். பையன்கிட்டையும் பொண்ணுக்கிட்டையும் பேசி பார்த்தேன். அவங்க வேற ரொம்ப கரெக்டாக சொன்னாங்களா, எனக்கு என்னமோ நான் வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்ட மாதிரி தோணுது, அதனால் நான் இதெல்லாம் நிறுத்திட்டு எப்பவும் போல் வாழலான் இருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு என்னமோ இப்போ கூட நீங்கள் டிவோர்ஸ் பண்ணலான்னு தான் தோணுது அப்படின்னு.
ட்ரிகர் பண்ணுறீங்க அவர்.
இல்லை சார், அது வந்து பொண்ணு ஒரு வார்த்தை கேட்டா சார், நீ எல்லாம் மனுஷனான்னு கேட்டா சார், அதனால் கொஞ்சம் யோசிக்கிறேன் சார்.
மனுஷனான்னு யோசிக்கிறேன்
அப்படின்னு. சரி சரி தெரில யோசிங்க, எனக்கு என்னமோ டிவோர்ஸ் பண்ணலான்னு தோணுது. நான் இந்த லைனை 5வது தடவை சொல்கிறேன்.
இல்லை, அவர் யோசிச்சிருப்பார், என் வாழ்க்கையை முடிக்கிறதுல என்னை விட நீங்கள் ஸ்பீடாக இருக்கீங்களே அப்படின்னு.
போயிட்டார்.
ம்.
6 மாதம் இருக்கும்.
அதுக்கப்புறம்
எல்லாம் வந்தாங்க, 4 பேரும்.
குடும்பத்தோட.
இப்படி பேசுனதுக்கான எந்த அடையாளமும் இல்லாமல் பேசிட்டு போனாங்க.
ஓ.
மனைவி மட்டும் தனியாக, அதாவது ஃபஸ்ட்டு வந்தப்போ தனியாக வந்து சொன்னாங்க. ஏ தெரில சார், அவர் சொன்னார், அப்புறம் சரியில்லைன்ட்டார், அப்புறம் அவரே வந்து இல்லைங்கன்னாரு. யார் யார்கிட்டையோ போய் அவங்க இவங்க அப்பா அம்மாக்கிட்டலாம் போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஒன்று அப்படி நடக்கவே இல்லை. அவராக ஏதோ சொன்னார், அப்புறம் அவராக போய் தெளிஞ்சார், வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். பொண்ணு வந்து நான் இடையில கூட அம்மாட்ட 2-3 தடவை சொன்னேன் வேண்டான்னு, ஆனால் அவர் அப்புறம் காலிலெல்லாம் விழுந்ததுக்கப்புறம் சரி பார்ப்போம்மா, இன்னொரு தடவை சொன்னால் நம்ம பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு. சரி, இப்போ அவர் வந்து சார் நான் வந்து திரும்ப இப்படி வாழறது நீங்கள் தான் சார் காரணம், thank you sir அப்படின்னாரு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு, இல்லை சார் நீங்கள் டிவோர்ஸ் பண்ணுன்னு சொன்னீங்களா, அதுக்கப்புறம் நான் டிவோர்ஸ் பண்ணுறதுன்னு யோசிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் ஒரு வேளை தப்பு பண்ணுறேனோன்னு யோசித்தேன் சார் அப்படின்னு. இவ்வளவு தான் இந்த செஷன். அதாவது இதுக்கு முன்னாடி வர என்ன நடந்துருச்சுன்னா, நான் அந்த டிவோர்ஸ் பண்ணிடுங்கன்னு சொன்னது கான்ஷியஸாக தான் சொன்னேன். இதுக்கு முன்னாடி வர என்ன நடந்ததுன்னா, இந்த மனைவி தான் சரின்றதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவர் வந்து ஆப்போசிட் கேம் ஆடிக்கிட்டே இருந்தார். சில பேருக்கு வந்து நீங்கள் மீன் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீயே போய் பிடிச்சிக்கன்னு சொன்னால் அவனுக்கு பிடிக்க தெரியாது. இல்லை மீனை நீங்கள் கொடுத்துருங்க நான் சாப்பிட்டுக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அப்படி வந்துடுவாங்க. இந்த மனைவி தான் சரின்னு சொல்கிற வரை இவர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார். மனைவி தான் சரின்னு சொல்கிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க, மகள் ஸ்டாப் பண்ணிருச்சு, பையன் ஸ்டாப் பண்ணிட்டான். போன கவுன்சிலர் வந்து டிவோர்ஸ் பண்ணு, நீ தானே பண்ணணும், அவங்க ஏன் பண்ணணும்னு. அதுவரை இவர் அவங்க தானே பண்ணணும்னு நினச்சி ஏதோ பேசிகிட்டு இருந்தார். நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால முதல் முறையாக ஒரு மனுஷன் நம்ம சைடும் சரியில்லையோ, நம்ம ஏதோ தப்பாக நினைக்கிறோமோ அப்படின்னு போய் பார்க்குறாரு. தண்ணி கேன் போடுறவன்ட்டெல்லாம் போய் பேசியிருக்காரு.
அதெல்லாம் அப்புறம் சொல்கிறாரு, சார் நான் அது மனைவிட்ட கூட சொல்ல, அவங்க முன்னாடியே இப்போ சொல்லலாம், போய் பேசினேன் சார், அவங்க எனக்கு அம்மா மாதிரி அவங்கள போய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டான் சார். எனக்கே ரொம்ப அசிங்கமாக போச்சு சார். அப்புறம் போய் நான் ஒன்று ஒன்றா சொன்னதெல்லாம் எடுத்து பார்த்தேன் சார். அந்த பெயிண்டிங்க்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை சார், அது கிஃப்ட்டு சார் அது. அப்படி ஒன்று ஒன்றா பேசுகிறார். அதாவது நாம் எதை எதையெல்லாம் ஆன்சராக சொல்லணும்னு நினச்சோமோ அதையெல்லாம் இப்போ அவர் ஆன்சராக சொல்கிறார். ஒரே ஒரு ஏரியா தான், டிவோர்ஸ் பண்ணிரு. அப்போ நிறைய நேரங்களில் குடும்பங்களில் இருக்கிறவங்க இந்த இந்த பொறுக்க முடியாத நேரங்களில் டிவோர்ஸ் பண்ணிடுன்னு சொல்கிறது தான் தீர்வே.
கரெக்டு.
பண்ணிடு, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற நீ?
கதை திரைக்கதை அவங்கள்ட்ட தான் இருக்குது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிவிடு. நீ ஒரு வாழ்க்கையை வாழ போகிற, அந்த அம்மா நீ தான் அந்த அம்மாவுக்கு இவ்வளோ பேர் சொல்கிற, அந்த அம்மா யார் கூட வாழப்போகுது, நீ நல்லவன், டிவோர்ஸ். நான் அப்படியே தான் சொன்னேன், நீ நல்லவன் தானே, டிவோர்ஸ் பண்ணால் யாரோ ஒரு பொண்ணு ஒன்று கல்யாணம் பண்ணிக்க போகுது அப்படின்னா அந்த அதாவது நான் வந்து 1 to 1 ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவேன். இந்த கையில் பஞ்ச் பண்ண பண்ண இந்த கையில் ஸ்ட்ரென்த்து கூட கூட இங்கே எதிர்ப்பு இருக்கும். நீ வந்து கெட்டவன், நான் நல்லவன், நான் நல்லவன், நான் நல்லவன்னா இது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம் அவங்க கெட்டவங்க, நீ நல்லவன், டிவோர்ஸ் பண்ணுன்னா இப்போ எங்கே போய் அடிக்கிறது? இப்போ தான் முதல் முறையாக இது இதனுடைய ஸ்ட்ரென்த்தை இழக்கும். சில மனிதர்களுக்கு எதிர்ப்பு கொடுக்க கொடுக்க அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இப்படி ஒரு, அதாவது நீங்கள் இடையில அந்த 3வது தடவை 4வது தடவை சொன்னேன்ல, அப்போல்லாம் இவர் என்ன, இவர் எதில், இவர் இஸ் மனுஷன்தானா
நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை அந்த தாட் ப்ராசஸ். மற்றபடி ஆனால் நல்ல வேலையில் நல்ல பேர், தினசரி காலையில் எந்திரிச்சு நைட்டு ஆஃபீஸ் போய் திரும்ப வந்து அதெல்லாம் வேறு எந்த பழக்கமும் கிடையாது. டீ டோட்லர் ஒரு கன்றாவையும் இல்லை.
இல்லை சார், இன்னொரு கேள்வி இங்கே கேட்க தோணுது. எந்த இடத்துல இது அவருக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு? நான் பொண்ணுக்கே 17 வயசு அப்படின்னா
நம்முடைய மனம், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நம்முடைய மனதில் நாம் வந்து இப்போ அவரை தப்பாக நினைக்கிறோம்ல அல்லது சிரிக்கிறோம்ல, இங்கே இருக்கிற நாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே இந்த தப்பை பண்ணுறோம். என்ன பண்ணுறோன்னா சில விஷயங்களை பிடிச்சிருவோம், விடவே மாட்டோம். இன்னும் சில பேருக்கு இப்போ நீங்கள் நான் சொல்கிறத யோசித்து பார்த்தீங்கன்னா புரியும். இன்னும் சில பேருக்கு கருப்பு கலர் நாய்னா எப்போவுமே கடிச்சிடும் சார் அப்படின்னுவான்.
ஏன்னா அவனுக்கு அடிச்சிருக்கும், அவன் காலத்துக்கு நம்பிகிட்டு இருப்பான் அதை. அது என்ன ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், அது உண்மைன்னு அவன் நம்ப ஆரம்பிச்சிட்டான் கடைசி வரை. இவருக்கு எங்கேயோ ஏதோ என்னமோ ஷார்ட் சர்க்கியூட் ஆகிருக்கு. அவர் அதை பிடிச்சிட்டார்.
இங்கே
ஆமாம், பிடிச்சிட்டு நம்ம டிவோர்ஸ் பண்ணிடுங்கன்னு சொன்னது அந்த ஷார்ட் சர்க்கியூட்டுக்கு ஆப்போசிட் ட்ரீட்மெண்ட்டாக இருந்திருக்கணும்.
கரெக்ட்.
அவ்வளோதான். இது வந்து உளவியலில் தான் நான் பேசுகிறேன். ஆப்வியஸாக இதை போய் என்ன ஏதுன்னெலாம் ஸ்கேன் பண்ண முடியாது. ஆனால் பாவமாக தான் இருந்தது அவரை பார்க்கும்போது. அவர் அந்த கால்குலேஷன்லாம் சொல்லும்போது, அதெல்லாம் சொல்லும்போது நீங்கள் வந்து இவரை என்ன அதெல்லாம் தெரில.
இந்த 13 செகண்டு 45 நிமிஷம் ஒன்றே ஒன்று தான், கதை திரைக்கதை நம்மள்கிட்ட தான் இருக்குது,
ஆமாம், முடிவு நம்மகிட்ட தான் இருக்குது.
அதை முடிவும் நம்மள்கிட்ட தான் இருக்குது. கரெக்ஷன்னு போனாதான்
ஆமாம், பொழைச்சிக்கலாம்.
பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட சாராம்சம். நன்றி சார்.
கரெக்ட். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.